இன்று கிருஷ்ணன் இந்த மதுரம் தமிழ்ச்சங்க அமைப்பை தொடங்கி வச்சிருக்காரு, புத்தகங்கள் வெளியிட்டிருக்காரு. வரவேற்புரையாற்றிய சித்ரா சுப்பிரமணியன் கொஞ்சம் கூடுதலாக சொல்லிட்டார் எல்லாரும் நினச்சாங்க. தலைவரை பற்றியும் முத்தையாவை பற்றியும் அதிகமாக சொல்லிட்டாங்கன்னு நினச்சாங்க. அவங்க அதிகமாக சொல்லலை, ரொம்ப குறைச்சி சொல்லியிருக்காங்க. இனிப்பு மாமன்னன்னு கிருஷ்ணனுக்கு சொன்னாங்க. அதெல்லாம் கடந்துட்டார். இனிப்பு மாமன்னெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னால். இப்போ வந்து நம்ம புதுசாக இந்த சபையில் எப்போ வருவாரோ கிருஷ்ணன், எப்போ வருவாரோ ஒரு இயக்கம், எப்போ வருவாரோ கிருஷ்ணன், அதுதான் அதை தான் சொல்லணும். அப்புறம் ரெண்டாவது நான் சுருக்கம் முடிச்சிடறேன். இதில் பேச வேண்டியவங்க இன்றைக்கி பேச ஐயா மருத்துவர் வேலுமணி குருசாமி ஐயா அவர்களும் இவங்க 3 பேரும் தான் பேசணும். கனகராஜ் சீக்கிரம் முடிச்சிட்டாரு, இன்னும் கொஞ்சம் நேரம் பேசியிருக்கலாம், இவரும் பேசியிருக்கணும். அப்புறம் முத்தையா நான்லாம் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் கேட்டே இருக்கீங்க. எவ்வளோ பெரிய சாதனை பண்ணிவிட்டு 2 பேரும் இப்படி முத்தையா பக்கத்தில் ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்காங்க. இவர் விருதுநகரில் பெரிய பெரிய நான் போயிருக்கேன், ஒரு பெரிய புரட்சி பண்ணியிருக்கேன். ஆமாம், அந்த புத்தகம் படிக்கணும் அவங்க அப்பா என் சகாப்தம். அவங்களுக்கு நேரம் பத்தாது, தனியாக ஒரு புக்கு அவங்களுக்கு வைக்கலாம். அதே மாதிரி ஐயா கனகராஜ் ஐயா தேவாரம் திருவாசகம் அந்த சிவபுராணம் சொன்னால் இவங்க கொண்டு போய் சேர்க்கறது அது ஒரு மகிழ்ச்சி. மருத்துவ நேரம் பத்தாது. அப்புறம் மகேஸ்வரி சர்க்குரு பற்றி பொதுவாக தனித்தனியாக இவங்களுக்கு திறமை இருந்தால் கூட இவங்கெல்லாம் வந்து இந்த கூத்துப்பட்ட முத்துசாமியில் இருந்தேன், இந்த நடிப்பில் அந்த சபாவில் இருந்தேன், சிவாஜி கணேசன் அங்கே இந்த சபாவில் இருந்தேன், அந்த சபாவில் இருந்தேன் சொல்கிற மாதிரி மகேஸ்வரி சற்குரு, கனகதுர்கா, சியாமலா எல்லாம் அந்த முத்தையாவுடைய பட்டறையிலிருந்து தயாரானவங்கன்னு ஒரு நினைப்பு வந்துருச்சு. அவங்களுக்கு ஏற்கனவே அவங்க பெரிய அறிவாளிகள் தான், அதில் ஒன்றும் குறைச்சல. இது ஒரு அடையாளம் வந்துருச்சுல, இந்த அடையாளம் கூடுதல் சிறப்பாக வந்துடும். பத்திரிக்கை பார்த்தா நம்முடைய கிருஷ்ணன் எப்போ வருவாரோ முத்தையா இந்த பட்டறையிலிருந்து வந்தவங்க ஒரு பெரிய இது. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பாரதி உடைய தீவிர ரசிகை. நானும் பாரதி தான், விஜயா பாரதி தான். இந்த 4 புத்தகம் இன்றைக்கி வந்திருக்கு, எல்லாம் வாங்கிட்டு போங்க. நான் சுருக்கம் முடிச்சிடறேன். ஒரே ஒரு செய்தி, ஐயா எட்டயபுரம் பாரதியை சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது. சோமசுந்தர பாரதி அந்த ஒரே வீதியில் வாடா போடான்னு விளையாண்டார் பாரதியும் சோமசுந்தர பாரதியும். அதே மாதிரி பேராசிரியர் துரைராஜ் முத்தையாவுக்கு தெரியும், பட்டிமன்றம் எல்லாம் வந்திருக்காரு, அவரும் எட்டயபுரம். இப்போ வேலுமணி சாமி தாத்தா அந்த வீதியில் எட்டயபுரத்தில் இருந்திருக்காரு. இதெல்லாம் மகேஸ்வரி சற்குருக்கு இதெல்லாம் ஒரு ஆசீர்வாதம். பாரதி சுடருக்கு இவங்கெல்லாம் வந்து இது ஒரு சிறப்பு. இந்த தமிழ்ச்சங்கம் என்ன மகிழ்ச்சின்னா, எனக்கு என்ன சந்தோஷம்னா, இந்த ஆரியக்கூத்தர்னாலும் காரியத்தில் கண்விழா தாண்டவ மாதிரி இது பூரா எங்கே சுற்றி சுற்றி இந்த வாசிப்பில் தான் வந்து முடியும். தமிழ்ச்சங்கம் தொடங்கினாங்க. இது இப்போ விருதுநகரில் தொடங்கினாங்க, திருவாரூரில் தொடங்கினாங்க, எல்லா ஊர்லேயும் தொடங்கினாலும் இந்த குழந்தைகள் வாசிக்கிற பழக்கத்துக்கு வந்து சேரும். அது ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவு ரொம்ப நல்ல உள்ளாங்க. இந்த மாதிரி சபை உட்கார்ந்துருக்க மாதிரி சபை கிடைக்காது. அப்புறம் கிருஷ்ண முத்தையா பற்றி கிருஷ்ணன் சொல்லிட்டு முத்தையா அவர் உலகம் பூரா இப்போ தான் உலகம் பூரா சுற்றிட்டு வந்துட்டார். அதை சொல்லலை, சித்ரா சொல்லலை, எல்லாரும் போகாத நாடு இல்லை. இப்போ மலேசியா போய் அங்கே ஒரு புத்தக பிரம்மாண்டமான ஒரு வெளியீட்டு விழா நடத்திட்டு வந்திருக்காரு. அவருடைய புத்தகம் அண்மையில் வந்திருக்கு, அதுவும் படிங்க. இந்த மதுரை தமிழ்ச் சங்கத்துக்கு இலக்கிய அமைப்பில் எனக்கும் பங்கேற்க ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மகேஸ்வரி சாருக்கு நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.